அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். பல மாநிலங்களில் பல கொலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த கொலைகளுக்கெல்லாம் கொலை குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்குதான்னா இல்லை. அந்த குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்படுகிறார்களானா இல்லை. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு கொடூரம் அரங்கேறி இருக்கு. ஒரு ஓய்வு பெற்ற முன்னாள் காவல்துறை உதவி ஆய்வாளர், அதுவும் இல்லாமல் ஒரு முன்னாள் முதல்வருக்கு உதவியாளராக இருந்தவர், பிஎஸ்ஓன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து கொலைக்கு முன்னாடி அவர் கொடுத்த புகாரின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தயங்கிய காவல்துறையின் அசிங்கமான செயல்பாடு தான் என்று கொலை செய்யப்பட்ட பின்பு கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு காவல்துறை தள்ளப்படுகிறார்கள். கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவர்களுடைய கட்டாயமாக இருக்கிறது. ஆனால் கொலை செய்வதற்கு முன்பாக செய்திருந்தார்கள் என்று சொன்னால் ஒரு உயிர் பலியாகுவதை தடுத்திருக்கலாம். அந்த கொலை செய்த அந்த குற்றவாளி தௌஃபிக் என்கிற கிருஷ்ணமூர்த்திக்கு ஆதரவாக காவல்துறையினர் இருந்திருக்கிறார்கள் என்பது இதில் வெட்ட வெளிச்சமாக தெளிவாக தெரிகிறது. ஏன் இது போன்ற அசிங்கம் பிடித்த அவலமான ஒரு செயலை காவல்துறையினர் அங்கு செய்திருக்கிறார்கள் என்பது தெரியல. எங்க ஊர்ல இருக்க காவல்துறை அதிகாரிகள்லாம் உண்மையிலேயே நியாயமா நடந்துக்கிறாங்க, செய்யூர் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள்லாம். ஆனா திருநெல்வேலியில் ஏன் இவ்வளவு கீழ்த்தரமாக இருந்திருக்கிறார்கள்ன்றது தெரியல. ஜாபர் அலியிலிருந்து ஜாகிர் ஹுசேன் வரைக்கும் பல படுகொலைகள் அரங்கேறி கொண்டுதான் இருக்கிறது. இவர்கள் எதற்காக போராடினார்கள்? இப்ப ஜாகிர் ஹுசேன் அவருடைய சொந்த பிரச்சனைக்காக போராடினாரானா இல்ல, வக்பு சொத்தை மீட்டெடுப்பதற்காக போராடினார். நாம கூட இங்க வந்து அவர் ஒரு 3.32 சென்ட்டுக்காக போராடிட்டு இருக்காரு, நம்ம ஒரு 3.9 ஏக்கருக்காக போராடிட்டு இருக்கோம். அவர் வக்பு சொத்துக்காக போராடிட்டு இருக்காரு, நாம வந்து அரசுக்கு மீட்டு கொடுப்பதற்காக அரசாங்கத்துக்கிட்ட போராடிட்டு இருக்கோம். எவ்வளவு கால கொடுமை பார்த்தீங்களா? அரசு நிலத்தை அரசுக்கு மீட்டு கொடுப்பதற்காக நாங்கள் 3 ஆண்டுகளாக போராடிக்கிட்டு இருக்கோம். சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முன்னாள் முதல்வரின் உதவியாளருக்கே இந்த நிலை என்று சொன்னால் அவர் அந்த காணொலியில சொல்றாரு, ஐயா நீங்க மேயரா இருந்தீங்க, அதனால உங்களை மேயரா இருக்கும்போது உங்க மனைவி கிட்ட நான் உணவு உண்டிருக்கேன், அதனால உங்களை வந்து என்னால குறை சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு இப்போது இருக்கக்கூடிய முதல்வருக்கு அவர் காணொலியா போட்டிருக்காரு. ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, கடந்த 5 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 285 கொலைகள் அங்க அரங்கேறி இருக்கு. திடீரென நடைபெறக்கூடிய கொலைகளை பற்றி நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை, விட்டலாம், அது ஓகே. ஆனா இவர் நான் கொலை செய்யப்படுவேன் என்று நான் தழுத்தழுக்க அந்த வார்த்தைகளை கூறும்பொழுது அதை கேட்டுவிட்டு கடந்து செல்லக்கூடிய மீடியாக்கள் பல இருக்கின்றன. செங்கோட்டை வீட்டிலேயே பூந்துகிட்டு இருந்தாங்க, பல விஷயங்களை எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இங்கு இந்த மனிதர் செய்த அந்த செயல் நடுநிலையாக இருக்கக்கூடிய ஜனநாயகத்தின் தூண்கள் என்று கருதப்படக்கூடிய மீடியாக்கள் வெளியே கொண்டு வந்தாங்களான்னா இல்லை. அந்த மனிதரை பற்றி நாம் ஒரு விஷயம் கூற வேண்டியது இருக்கு. அவங்க மகன் சொல்லிதான் தெரியுது. கொரோனா நேரத்தில் 60 நாட்கள் தொடர்ந்து உணவளித்துக் கொண்டே இருந்திருக்கிறார்கள் அந்த பகுதியில் இருந்த மக்களுக்கு. வட்டி இல்லாத கடன்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
50 நபர்களுக்கு தினம் டியூஷன் எடுக்கக்கூடிய அந்த ஒரு நிலை இருக்கிறது. 15 நபர்களுக்கு பெண்களுக்கு தையல் பாடம் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இது இல்லாம அவருடைய மகன் வந்து சிங்கப்பூர்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒரு இலவச திருமண மண்டபம் கட்டிக்கிட்டு இருக்காரு, அந்த வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவ்வளவு மக்களுக்காக போராடி கொண்டிருப்பவர்களுக்கு தான் இது மாதிரி நிலை ஏற்படும். ஆனா நிச்சயமா மக்களுக்காக போராடக்கூடியவர்களுக்கு தான் இது போன்ற நிலை ஏற்படும். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று செய்து கொண்டிருந்த நபர்களுக்கு எதுவுமே நடக்காது. அவங்க தான் அவங்க வேலையை தானே பார்த்துட்டு இருக்காங்க, பொது பிரச்சனைக்கு போகல. நீதிக்காக போராடினால் மரணமே பரிசு என்பதை தெரிந்தும் நீதிக்காக போராடக்கூடிய உறவுகளுக்கு ரியலி சல்யூட். நான் தழுத்தழுக்க அந்த குரல்ல சொல்றாரு. அவரு எஸ்ஐ மட்டும் இல்லை, நீங்க பாத்தீங்க அப்படின்னா காவல்துறை உதவி ஆய்வாளராக இருந்துவிட்டு அந்த பணியிலிருந்து விஆர்எஸ் கொடுத்துட்டு லாரி ஓட்டி இருக்காரு. லாரி ஓட்டி வருமானத்தை தேடி இருக்காரு. இந்த தௌஃபிக்ன்ற அக்யூஸ்டு ஒரு பெண்ணை அந்த பெண்ணுடைய கணவரிடமிருந்து விவாகரத்து வாங்கி அந்த பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்திருக்கிறார். சரி, எனக்கு ஒரு விஷயம் புரியல. காவல்துறையினரிடம் கேட்கக்கூடிய கேள்வி ஒன்றுதான், பிசிஆர் ஆக்ட் எப்படி வரும்? தௌஃபிக் என்பவர் கிருஷ்ணமூர்த்தியாக இருந்து தௌஃபிக்காக மாறிட்டார். அவர் ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர். அவர் பிசிஆர் ஆக்ட் போடணுன்றதுக்காக தன்னுடைய பெயரை கிருஷ்ணமூர்த்தி என்று குறிப்பிட்டு கொடுத்தார் என்று சொன்னால் காவல்துறையினர் எப்படி ஏற்றுக்கொள்கிறீர்கள்? தெரியல. ஒரு முட்டாள்தனமான செயலை எப்படி ஈடுபட்டீங்க? இன்னைக்கு நீங்க செய்த அந்த அசால்ட்டான செயல் உங்களுடைய வருமானத்திற்காக அந்த ஏசி மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, ஊழல் பெருச்சாலின்னு சொல்லிட்டு. அவர் அந்த பணத்தை பிடுங்க வேண்டும் என்பதற்காக பணத்தாசை பிடித்த அந்த பேயாக செயல்பட்டதன் விளைவு இன்று ஒரு உயிர் பலியாகி இருக்கிறது. பிசிஆர் ஆக்ட் அந்த வயசான நபர் மீது போட்டிருக்கீங்க, என்ன அடிப்படையில் போட்டீங்க? என்ன விசாரணை வச்சு போட்டீங்க? எங்க காவல்துறை அதிகாரிகள்லாம் இங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் விசாரணையை வந்து முடுக்கி விட்டு தெளிவான ஆதாரம் கிடைத்த பிறகுதான் பிசிஆர் ஆக்ட் போடுவாங்க. அந்த நபர் பிசிஆர் ஆக்ட் போடக்கூடிய அளவிற்கு என்ன நடந்ததுங்க? இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா இதுல மிகப்பெரிய கொடுமையே என்னன்னா, அதிகாலையில சுபுகு தொழுது விட்டு அவர் நோன்பு வைத்திருக்கிறார். நோன்பு வைத்து விட்டு காலையில சுபுகு தொழுது விட்டு வரும் பொழுது பள்ளிவாசல் அருகிலேயே வைத்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த தௌஃபிக் என்ற நபர் சுட்டு பிடித்திருக்கிறார்கள் காவல்துறையினர். ரியலி சல்யூட், ஏற்றுக்கொள்கிறோம், காவல்துறையின் செயல்பாடு சிறப்பு. ஆனால் புகார் கொடுத்தால் நடவடிக்கை எடுப்பதற்கு தயங்குவது. இப்போ கூட கூவத்தூர் காவல் நிலையத்தில் ஒரு கேஸ் இருக்கு, சிஎஸ்ஆர் போட்டு வச்சிருக்காங்க, இன்னும் எஃப்ஐஆர் போடல, கூப்பிட்டு விசாரிக்கல. 2 மாசம் முடிஞ்சிடுச்சு. கூவத்தூர்ல இருந்து காவல்துறை ஆய்வாளர் எனக்கு ஃபோன் செய்யறாரு. அதுக்கப்புறமா அது சம்பந்தமா பேசவே இல்லை. நம்ம எஸ்பி டிஐஜி கிட்ட பேசுனதுக்கு அப்புறமா கால் வருது. அதுக்கப்புறமா அது சம்பந்தமா அப்படியே கிடப்புல இருக்கு. நாளைக்கு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கும் பொழுது எடுப்பாங்க.
இது மாதிரி காவல்துறையினுடைய அலட்சிய போக்கின் காரணமாகத்தான் இது எல்லாமே நடக்குது. இப்ப பாத்தீங்கன்னா பாஜகவுடைய எம்எல்ஏ வந்து எஸ்ஐக்கு இந்த கொலை செய்யப்பட்ட அந்த எஸ்ஐக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. இல்ல அந்த நபர் அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு காவல்துறை ஆய்வாளர்கிட்ட பேசியிருக்காங்க. ரொம்ப ஏற்றுக்கொள்கிறோம். இது சரியாகப்பட்டாலும் பாஜக ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம், மணிப்பூர், குஜராத், ராஜஸ்தான், பீகார், மத்திய பிரதேசம் இது போன்ற மாநிலங்களில் தினம் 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 200க்கும் மேற்பட்ட கொலைகள் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. பல இடங்களில் கொலைகள் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இது அனைத்தையும் பார்க்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு அவப்பெயர் ஏற்படுத்த, நேற்று கூட ஈரோட்டில் ஒரு ரவுடியை கொலை செய்திருக்கிறார்கள். ஜான் என்ற ஒரு ரவுடியை நடுரோட்டில் வச்சு வெட்டி கொலை செய்திருக்கிறார். கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருக்கு. எப்படி இருந்தாலும் என்னை கொன்று விடுவார்கள்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்கிறாரு. குற்றம் நடைபெறாமல் தடுக்க தவறிய காவல்துறை நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டிய முதல் குற்றவாளிகள் அவர்கள் தான். A1 accused யாருன்னா காவல்துறையினர் தான். குற்றத்திற்கு பின்னால் நடவடிக்கை எடுத்து என்ன பயன் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. இனி இது போன்ற சமூக பிரச்சனைக்காக போராடக்கூடிய போராளிகள் கொலை செய்யப்பட்டார்கள் என்று சொன்னால் அது இந்த ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் அடுத்த முறை ஆட்சி கட்டிலில் அமர்வதற்கான வாய்ப்புகள் மங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இதற்கு ஆட்சியாளர்கள் தக்க நடவடிக்கை எடுத்து இது போன்ற தவறான செயல்கள் நடைபெறாத அளவிற்கு புகார் கொடுத்தவுடன் நடவடிக்கை எடுப்பதற்கு காவல்துறையினருக்கு அறிவுரை வழங்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. நன்றி அருமை உறவுகளே. மற்ற நிகழ்ச்சி.